கிடைச்ச முக்கியமான தகவல்கள். தமிழக பள்ளி கல்வித்துறையில ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் கிடைக்கப்பெற்ற மூன்று முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நாம இப்ப பார்க்கலாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா HGT வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சில முக்கியமான தகவல்கள் போயிட்டு இருக்கு. அதை பற்றி நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துல போராட்டங்கள் நடத்துறதா இருக்காங்க. ஏன்னா தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அதிக அளவுல காணப்படுது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நம்ம நேத்தே உங்களுக்கு கிளியரா சொல்லிட்டேன். தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலி தடுமாற்றத்துல பள்ளி கல்வித்துறை நிர்வாகம் அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குங்க. ஸோ அது ஒரு பக்கம், அதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த அந்த TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதி எப்போ வெளியிட போறாங்க, அதை பற்றி நான் இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேங்க. ஸோ முதல்ல சொல்லிடுறேன், HGT vacancies வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா பள்ளி கல்வித்துறையில இந்த ஆண்டு அதிக அளவுல நிலைநிறுத்த போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 23,000 ஆசிரியர் பணியிடங்களை HGTல கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே இவ்வளவு காலமா நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாகவே வருஷத்துக்கு 1000 வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தாலும் 13,000 வேகன்சிஸ் ஆவது போடணும். இல்லை வருஷத்துக்கு 2000 வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தாலும் 26,000 வேகன்சிஸ் ஆவது போடணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 2700 வேகன்சி இருக்காங்க. 13 ஆண்டுகளாகவே இந்த பணியிடங்கள் வெற்றிடமாகவே இருக்கு. ஸோ ஆசிரியர் பணியிடங்கள் ஏன் இவ்வளவு காலதாமதமா இருக்கு அப்படின்னு கோர்ட்ல கேஸ் இருக்கிறதுனால இவ்வளவு தாமதமாயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு தேர்வுல வெற்றி பெற்றவர்களுக்கு 13 ஆண்டுகளுக்கு பிறகு வெறும் 2000 பேர் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. 23,000 நபர்கள் வெற்றி பெற்றிருக்கிற நிலையில 2000 பேர்களுக்கு எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயமா இருக்கு அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே முதல்வரிடம், பள்ளி கல்வித்துறை அமைச்சரிடம் எல்லாரிடமே மனுக்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில விரைவில் இந்த ஆசிரியர் பணியிடங்கள் 10,000ஆவது உயர்த்தப்படும் அப்படின்ற ஒரு சில எதிர்பார்ப்புகள் ஆசிரியர் பெருமக்கள் மத்தியில நமக்கு எடுத்திருக்கு. ஸோ கண்டிப்பா அவர்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய எதிர்பார்ப்புகள் விரைவில் பூர்த்தியாகும், கவலையப்பட வேண்டாம். 10,000 ஆசிரியர் பணியிடங்களாவது SGTல எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு. பொறுத்து வந்து நாம பார்க்கலாங்க. அடுத்து தலைமை ஆசிரியர்கள் அதிகாரிகள் பணியிடம் காலி தடுமாற்றத்துல இந்த பள்ளி கல்வித்துறை, தமிழக பள்ளி கல்வித்துறையில் அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் நிர்வாக பணிகள் கடுமையாக பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள் திறப்பதற்கு முன்பு ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். அதில் பதவி உயர்வு, இடமாறுதல் வழங்கப்படும். இந்த ஆண்டு பல்வேறு காரண வழக்குகளை காரணம் காட்டி பதவி உயர்வு நிறுத்தப்பட்டது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி கட்டாயம். ஸோ இதில் இல்லையா என்ற வழக்கு நிலுவையில் இருக்கு. 8,000க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் தற்சமயம் காலியாகவே இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தடுமாற்றத்துல இருக்கு பள்ளி கல்வித்துறை. ஏன்னா தலைமை ஆசிரியர்களே நிறைய பள்ளிகள்ல இல்லாதனால ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த தடுமாற்றத்தை நிக்கிறது தமிழக பள்ளி கல்வித்துறை அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள், SGT இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் அனைத்துமே விரைவாக நிரப்புங்க அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாம் வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அரசு விரைவாக ஏற்று அதிக அளவு ஆசிரியர் பணியிடங்களை கொண்டு வருவாங்க அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, PGTRB 2022க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 2022 PGTRB உண்டான நோட்டிஃபிகேஷன் அதி விரைவில் வர இருக்குங்க. ஸோ எப்போ வெளியிட போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஓரிரு தினங்கள்ல 2022க்கு உண்டான 25க்கு உண்டான PGTRB notification ரெடியா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸும் புதுசா கொண்டு வரதா பேச்சுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதி என்னைக்கு இருக்கும்? இந்த கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவரை சரியான பதில்கள் இல்லை. நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு, ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் நடத்தப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தி முடிக்க பள்ளிக்கல்வித்துறை ரெடியா இருக்கிறதுனால பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் அப்டேட் செய்ய போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அனைத்து நடுநிலை மற்றும் தொடக்க நிலை உயர்நிலை பள்ளிகள் குழு அமைத்தல், அதன் விவரங்களை எமிஸ் தளம் வழியாக அப்டேட் பண்ணணும். ஜூலை 11ஆம் தேதிக்குள்ளார சிஸ்டம் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இதை அப்டேட் செய்யணும். 2025 மற்றும் 26க்கு உண்டான வழிமுறைகளை பின்பற்றி இதை வந்து எமிஸ்ல அப்டேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன அப்டேட்டையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் எமிஸ்க்கு உண்டான அப்டேட்டையும் கொடுத்திருக்காங்க. நண்பர்களே, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. கிடைச்ச முக்கியமான தகவல்கள். தமிழக பள்ளி கல்வித்துறையில ஆசிரியர் தேர்வு வாரியத்துல கிடைக்கப்பெற்ற 3 முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல நாம இப்ப பார்க்கலாங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா HGT உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சில முக்கியமான தகவல்கள் போயிட்டு இருக்கு. அதை பற்றி நாம இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துல போராட்டங்கள் நடத்துறதா இருக்காங்க. ஏன்னா தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் அதிக அளவுல காணப்படுது. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. நம்ம நேத்தே உங்களுக்கு கிளியரா சொல்லிட்டேன். தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலி தடுமாற்றத்துல பள்ளி கல்வித்துறை நிர்வாகம் அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குங்க. ஸோ அது ஒரு பக்கம், அதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த அந்த TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதி எப்போ வெளியிட போறாங்க, அதை பற்றி நான் இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேங்க. ஸோ முதல்ல சொல்லிடுறேன், HGT உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா பள்ளி கல்வித்துறையில இந்த ஆண்டு அதிக அளவுல நிலைநிறுத்த போறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 23,000 ஆசிரியர் பணியிடங்களை SGTல கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே இவ்வளவு காலமா நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாகவே வருஷத்துக்கு 1000 வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தாலும் 13,000 வேகன்சிஸ் ஆவது போடணும். இல்லை வருஷத்துக்கு 2000 வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தாலும் 26,000 வேகன்சிஸ் ஆவது போடணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 2700 வேகன்சி இருக்காங்க. 13 ஆண்டுகளாகவே இந்த பணியிடங்கள் வெற்றிடமாகவே இருக்கு. ஸோ ஆசிரியர் பணியிடங்கள் ஏன் இவ்வளவு காலதாமதமா இருக்கு அப்படின்னு கோர்ட்ல கேஸ் இருக்கிறதுனால இவ்வளவு தாமதமாயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு தேர்வுல வெற்றி பெற்றவர்களுக்கு 13 ஆண்டுகளுக்கு பிறகு வெறும் 2000 பேர் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. 23,000 நபர்கள் வெற்றி பெற்றிருக்கிற நிலையில 2000 பேர்களுக்கு எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயமா இருக்கு அப்படின்ட்டு நிறைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே முதல்வரிடம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரிடம் எல்லாரிடமே மனுக்கள் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில விரைவில் இந்த ஆசிரியர் பணியிடங்கள் 10,000ஆவது உயர்த்தப்படும் அப்படின்ற ஒரு சில எதிர்பார்ப்புகள் ஆசிரியர் பெருமக்கள் மத்தியில நமக்கு எடுத்திருக்கு. ஸோ கண்டிப்பா அவர்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய எதிர்பார்ப்புகள் விரைவில் பூர்த்தியாகும், கவலையப்பட வேண்டாம். 10,000 ஆசிரியர் பணியிடங்களாவது SGTல எடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு. பொறுத்து வந்து நாம பார்க்கலாங்க. அடுத்து தலைமை ஆசிரியர்கள் அதிகாரிகள் பணியிடம் காலி தடுமாற்றத்துல இந்த பள்ளி கல்வித்துறை, தமிழக பள்ளி கல்வித்துறையில் அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் நிர்வாக பணிகள் கடுமையாக பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிகள் திறப்பதற்கு முன்பு ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்படும். அதில் பதவி உயர்வு, இடமாறுதல் வழங்கப்படும். இந்த ஆண்டு பல்வேறு காரண வழக்குகளை காரணம் காட்டி பதவி உயர்வு நிறுத்தப்பட்டது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி கட்டாயம். ஸோ இதில் இல்லையா என்ற வழக்கு நிலுவையில் இருக்கு. 8,000க்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் தற்சமயம் காலியாகவே இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தடுமாற்றத்துல இருக்கு பள்ளி கல்வித்துறை. ஏன்னா தலைமை ஆசிரியர்களே நிறைய பள்ளிகள்ல இல்லாதனால ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த தடுமாற்றத்தை நிக்கிறது தமிழக பள்ளி கல்வித்துறை அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள், SGT இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் அனைத்துமே விரைவாக நிரப்புங்க அப்படின்னு கோரிக்கைகள் எல்லாமே வச்சிருக்காங்க. இவர்களுடைய கோரிக்கைகளை அரசு விரைவாக ஏற்று அதிக அளவு ஆசிரியர் பணியிடங்களை கொண்டு வருவாங்க அப்படின்றத நிச்சயமா எதிர்பார்க்கலாங்க. அடுத்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா PGTRB 2022க்கு உண்டான நோட்டிஃபிகேஷனை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 2022 PGTRB உண்டான நோட்டிஃபிகேஷன் அதி விரைவில் வர இருக்குங்க. ஸோ எப்போ வெளியிட போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்கள்ல 2022க்கு உண்டான 25க்கு உண்டான PGTRB notification ரெடியா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலபஸும் புதுசா கொண்டு வரதா பேச்சுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. TET paper 1 மற்றும் பேப்பர் 2 தேர்வு தேதி என்னைக்கு இருக்கும்? இந்த கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவரை சரியான பதில்கள் இல்லை. நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு, ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் நடத்தப்படும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தி முடிக்க பள்ளிக்கல்வித்துறை ரெடியா இருக்கிறதுனால பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விரைவில் அப்டேட் செய்ய போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அனைத்து நடுநிலை மற்றும் தொடக்க நிலை உயர்நிலை பள்ளிகள் குழு அமைத்தல், அதன் விவரங்களை எமிஸ் தளம் வழியாக அப்டேட் பண்ணணும். ஜூலை 11ஆம் தேதிக்குள்ளார சிஸ்டம் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இதை அப்டேட் செய்யணும். 2025 மற்றும் 26க்கு உண்டான வழிமுறைகளை பின்பற்றி இதை வந்து எமிஸ்ல அப்டேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சின்ன அப்டேட்டையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் எமிஸ்க்கு உண்டான அப்டேட்டையும் கொடுத்திருக்காங்க. நண்பர்களே, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய சேனலை Subscribe அண்ட் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.